சீனாவில் பரவி வரும் வைரஸ், இலங்கை சுகாதார அமைச்சின் விசேட அறிவிப்பு. தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றினால் புதிய அரசியலமைப்பு ஆதரிப்போம். யாழில் அனுரதரப்பு எம்பியின் துணிகர செயல், சட்டவிரோத செயல்பாடு முறியடிப்பு. லாப் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நிலுவையிலுள்ள ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். அமெரிக்காவில் பஷிலுக்கு பாரிய சொத்துக்கள், சிஐடியில் வாக்குமூலம் அளித்த விமல். கிளீன் Srilanka திட்டத்துக்கு சேறு பூச முற்படும் திலித் ஜெயவீரவுக்கு சொந்தமான பத்திரிகை, அரசாங்கம் கண்டனம். சீனாவில் பரவி வருவதாக கூறப்படும் வைரஸ் தொடர்பான நிலைமையை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக இலங்கை சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் பிரிவு அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் பிரிவு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைரஸ் பற்றிய தகவல்கள் கிடைத்துள்ளதை உறுதிப்படுத்திய தொற்றுநோய் பிரிவு மேலும் முழுமையான ஆய்வு மற்றும் நிலைமையை பகுப்பாய்வு செய்த பின்னர் பொதுமக்களுக்கு உரிய தகவல்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் மீண்டும் ஒரு புது வைரஸ் பரவி பலர் பாதிக்கப்பட்டு வருவது தொடர்பான காணொளிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவில் உள்ள பல வைத்தியசாலைகள் இன்ஃபுளுன்சா AE, மைக்கோ பிளாஸ்மா நிமோனியா மற்றும் கோவிட்-19 நோயாளர்களால் நிரம்பி வழிவதாகவும் காணொலி பதிவுகள் தெரிவிக்கின்றன. கோவிட்-19 தொற்று நோய் ஏற்பட்டு 5 ஆண்டுகளுக்கு பின்னர் மனித மெட்டாப் நியூமோ வைரஸ் தொற்று நோயால் சீனர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளதாக கூறப்பட்டாலும் உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் வெளியாகவில்லை. தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றினால் மாத்திரமே புதிய அரசியலமைப்பை தயாரிப்பதற்கான பூரண ஆதரவை வழங்க முடியும் என இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran வெளிப்படுத்தியுள்ளார். அதிகார பகிர்வு மற்றும் நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை ஒழித்தல் என்பன புதிய அரசியலமைப்பில் உள்வாங்கப்பட வேண்டுமென அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை தயாரிப்பதாக உறுதியளித்துள்ள நிலையில் அதற்கான பணிகளை விரைவில் ஆரம்பிப்பதாக அறிவித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். புதிய அரசியலமைப்பு தயாரிப்பதை தற்போதைய அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டுமெனவும் MA. Sumanthiran வலியுறுத்தியுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தில் புதிய அரசியலமைப்பை தயாரிப்பதற்கான கலந்துரையாடல்கள் கூட்டங்கள் அதிகளவானவற்றில் அப்போதைய மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர்களும் கலந்து கொண்ட நிலையில் பொதுத் தேர்தலின் பின்னர் 3 சந்தர்ப்பங்களில் தான் ஜனாதிபதியை சந்தித்ததாகவும் அதன்போது புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கலந்துரையாடியதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் புதிய அரசியலமைப்பு தொடர்பான தனது கட்சியின் உத்தியோகபூர்வ நிலைப்பாட்டை அதற்கான பணிகளை ஆரம்பித்ததன் பின்னரே அறிவிக்க முடியும் என அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை சீமெந்து உற்பத்தி தொழிற்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்களை ஏற்றிச் சென்ற பாரவூர்தியை வழிமறித்து தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். குறித்த சம்பவம் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் இடம்பெற்றது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அண்மைய நாட்களில் மந்துவில் பிரதேசத்திலிருந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல கட்டடப் பொருள் விற்பனை செய்யும் வர்த்தகருக்கு சொந்தமான பாரவூர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்டக்கற்களை அகழ்ந்து செல்லப்படுவதாக பிரதேச மக்களால் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளம்குமரனுக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டது. மக்களின் முறைப்பாட்டை அடுத்து குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் மேற்கொண்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது நேற்றைய தினம் இரவு 10:15 மணியளவில் நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த வர்த்தகருக்கு சொந்தமான பாரவூர்தியை மறித்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றி சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்ட குறித்த பாரவூர்தியை சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். இந்த மாதத்திற்கான லேப்ஸ் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவை எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் வழங்க முடியும் என லேப்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இம்மாதத்தில் எரிவாயு விலை தற்போதைய விலை மட்டத்திலேயே தொடர அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆனால் விலையை உயர்த்த வேண்டிய அவசியமில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஓய்வூதிய நிலுவை மற்றும் பணிக்கொடையாக சுமார் 30 பில்லியன் ரூபாய் இன்னும் செலுத்தப்படாமல் இருப்பதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் சந்தன அபேரட்ன தெரிவித்துள்ளார். இதனால் சுமார் 6 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரட்ன குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 1992 முதல் சில ஓய்வூதிய நிலுவைத் தொகைகள் நிலுவையில் உள்ளன என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நிலுவையில் உள்ள ஓய்வூதிய நிலுவை மற்றும் பணிக்கொடையை துரிதமாக வழங்குவதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருவதாக பேராசிரியர் அபேரட்ன குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த விடயம் தொடர்பாக நிதி அமைச்சுடன் கலந்துரையாட திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை 2025ஆம் ஆண்டுக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December மாதங்களில் 10ஆம் திகதி ஓய்வூதியம் வழங்கப்பட உள்ளது. அத்தோடு ஏப்ரல், மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் ஓய்வூதியம் 9ஆம் திகதி வழங்கப்படவுள்ளது. இதேவேளை ஆகஸ்ட் மாதம் மாத்திரம் 7ஆம் திகதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்காவில் பாரிய அளவிலான சொத்துக்கள் உள்ளன. அவை தொடர்பில் அரசாங்கம் உரிய விசாரணைகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் மேலும் தகவல்களை வழங்க தயாராக இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் குறித்து கடந்த காலத்தில் விமல் வீரவங்ச வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அவரிடம் வாக்குமூலம் ஒன்றை பெற்றிருந்தது. வாக்குமூலத்தை அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்காவில் இருக்கும் சொத்துக்கள் தொடர்பில் நான் வெளியிட்டிருந்த கருத்துக்கள் குறித்து வாக்குமூலம் ஒன்றை பெற வேண்டுமென குற்றப்புலனாய்வு பிரிவு அழைத்திருந்தது. என்னிடம் உள்ள தகவல்களை அவர்களிடம் வழங்கியுள்ளேன். அமெரிக்காவில் எந்த ஒரு பணியும் புரியாத பசில் ராஜபக்சவுக்கு எவ்வாறு அங்கு பாரிய அளவிலான சொத்துக்கள் இருக்க முடியும்? அவரது மகன் மற்றும் உறவினர்கள் சிலரது பெயரிலும் சொத்துக்கள் உள்ளன. இந்த அரசாங்கம் உண்மையான ஊழல் மோசடியாளர்கள் குறித்து விசாரணைகள் செய்வதாக நமக்கு தெரியவில்லை. தற்போது பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் தகவல்களை பெற்றுள்ளனர். அவர் இரட்டை குடியுரிமை கொண்டவர் என்பதால் விசாரணைகளை துரிதமாக ஆரம்பிக்க முடியும். இந்த விடயத்தில் அரசாங்கம் உண்மையான விசாரணைகளை ஆரம்பித்தால் நம்மிடம் மேலதிக தகவல்கள் இருந்தால் அதனை வழங்க முடியும் என்றார். அரசாங்கத்தின் கிளீன் Srilanka திட்டத்தின் மீது திட்டமிட்டு சேறு பூசும் நடவடிக்கைகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீரவுக்கு சொந்தமான சிங்கள பத்திரிகை ஒன்று ஈடுபட்டுள்ளதாகவும் இந்த பத்திரிகைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தயாராகியுள்ளதாகவும் அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தகவல் திணைக்களத்தில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், கிளீன் Srilanka திட்டத்தின் கீழ் பாதையில் பலாக்காய் விற்க முடியாது. பாதையில் இலை கஞ்சி விற்றவர்களுக்கு அத்துருகிரிய போலீசார் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர் என இந்த திலித் ஜெயவீரவுக்கு சொந்தமான பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. அன்றாடம் உழைக்கும் மக்கள் மீது சட்டத்தை திணிக்கும் முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதான தொனியை ஏற்படுத்தும் வகையிலேயே இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. பாதையில் வியாபாரம் செய்பவர்களிடம் வரி வசூலிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவர் கூறியதாகவும் குறித்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்தாரா இல்லை என்பதற்கு அப்பால் இது முற்றிலும் திட்டமிடப்பட்டு சோடிக்கப்பட்ட பொய்யான செய்தியாகும். கிளீன் Srilanka திட்டம் எவர் மீதும் வழக்கு தாக்கல் செய்யும் திட்டமல்ல. இதற்காக நாடாளுமன்றத்தில் சட்டம் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. கிளீன் Srilanka திட்டத்தின் கீழ் எவரையும் கைது செய்யுமாறு அரசாங்கம் எந்தவொரு ஆலோசனைகளையும் எவருக்கும் வழங்கவில்லை. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கூறவில்லை. மக்களின் பிம்பத்தை மாற்றியமைத்து அவர்கள் கௌரவமான மற்றும் செழிப்பாக வாழும் சூழலை உருவாக்க அரசாங்கம் முன்னெடுத்துள்ள திட்டத்துக்கு சேறு பூசவும் அது தொடர்பில் மக்கள் மத்தியில் அவநம்பிக்கைகளை ஏற்படுத்தவும் பார்க்கின்றார்கள். இந்த பத்திரிகை கடந்த காலத்திலும் அரசாங்கத்துக்கு எதிரான பல செய்திகளை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக விடுதலை புலிகளின் உறுப்பினர்களை நினைவு கூற தடையில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறினார் என செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அமைச்சர் ஆனந்த விஜயபால அவ்வாறு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கூறியிருக்காத பின்புலத்தில் இவ்வாறு செய்திகளை வெளியிட்டிருந்தனர். நாட்டில் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் சீர்குலைக்கும் வகையில் இவ்வாறு செய்திகளை வெளியிட்டிருந்ததன் மூலம் மக்கள் குழப்பமடைந்திருந்தனர். இவ்வாறு பொய்யான செய்திகளை மக்கள் மத்தியில் பரப்பி வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெயவீரவுக்கு சொந்தமான பத்திரிகையே இது. நாட்டு மக்கள் இடையே மீண்டும் இனவாதத்தை தூண்டி மக்கள் குழப்பத்துக்கு உள்ளாகி தமது நிகழ்ச்சி நிரல் ஒன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
மக்கள் ஆணையானது இனவாதம், மதவாதத்துக்கு எதிரானது. இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கம் மற்றும் சமாதானத்தையும் சக வாழ்வையும் ஏற்படுத்தி அழகான வாழ்க்கையொன்றை ஏற்படுத்தி கொடுப்பதற்கே வழங்கப்பட்டது. அரசாங்கம் ஊடக சுதந்திரத்திற்கு ஒருபோதும் தடைகளை ஏற்படுத்தாது. ஜனநாயகத்தை முழுமையாக நாம் பாதுகாப்போம். ஆனால் இவ்வாறு தமது நிகழ்ச்சி நிரலை முன்னெடுக்கும் வகையில் ஊடகங்களை பயன்படுத்தி நாட்டின் சட்டம் ஒழுங்குகளுக்கு, தேசிய ஒருமைப்பாட்டுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டால் அரசாங்கம் என்ற ரீதியில் சட்ட நடவடிக்கைகளை எடுப்போம். கடந்த கால அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைக்கவே எம்மை மக்களாட்சியில் அமர்த்தினர். நாடு முன்னோக்கி பயணிக்க முற்படும் போது இவ்வாறு மூச்சை அடைக்க முற்படுவதை கண்டிக்கின்றோம். அவ்வாறு செய்திகளை வெளியிடுபவர்களின் நிகழ்ச்சி நிரலை நாம் எதிர்காலத்தில் நாட்டுக்கு வெளியிடுவோம் என்றார்.